ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், இரட்டை வேட படங்களில் அதிக வெற்றி எம்ஜிஆருக்கா சிவாஜிக்கா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் mgr நடித்த பதினேழு இரட்டை வேட படங்களை பார்ப்போம். நாடோடி மன்னன், ராஜா தேசிங்கு, கலையரசி, அரசிளங்குமரி, ஆசை முகம், எங்க வீட்டு பிள்ளை, குடியிருந்த கோயில், மாட்டுக்கார வேலன், அடிமை பெண், நீரும் நெருப்பும், நாளை நமதே, நேற்று இன்று நாளை, சிரித்து வாழ வேண்டும், உலகம் சுற்றும் வாலிபன், நினைத்ததை முடிப்பவன், ஊருக்கு உழைப்பவன், பட்டிக்காட்டு பொன்னையா. இந்த பதினேழு படங்களும் mgr இரட்டை வேடங்களில் நடித்த படங்களாகும். இதில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி பெற்ற படங்கள் நாடோடி மன்னன், எங்க வீட்டு பிள்ளை, குடியிருந்த கோயில், மாட்டுக்கார வேலன், அடிமை பெண், நேற்று இன்று நாளை, சிரித்து வாழ வேண்டும், உலகம் சுற்றும் வாலிபன், நினைத்ததை முடிப்பவன். இந்த ஒன்பது படங்களும் வெற்றி படங்களாகும். அடுத்து நடிகர் திலகம் sivaji ganesan நடித்த இருபத்தி ஒரு இரட்டை வேட படங்களை இப்பொழுது பார்ப்போம். உத்தமபுத்திரன், அன்னையின் ஆணை, சரஸ்வதி சபதம், எங்க ஊர் ராஜா, கௌரவம், எங்கள் தங்கராஜா, சிவகாமியின் செல்வன், என் மகன், மனிதனும் தெய்வமாகலாம், பாட்டும் பரதமும், என்னைப்போல் ஒருவன், புண்ணிய பூமி, பட்டாக்கத்தி பைரவன், யமனுக்கு யமன், விஸ்வரூபம், மாடி வீட்டு ஏழை, சங்கிலி, தியாகி, சந்திப்பு, வெள்ளை ரோஜா, இரத்த பாசம். இந்த இருபத்தோரு படங்களும் sivaji ganesan இரட்டை வேடத்தில் நடித்த படங்களாகும். இதில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். உத்தமபுத்திரன், சரஸ்வதி சபதம், கௌரவம், எங்கள் தங்கராஜா, என் மகன், விஸ்வரூபம், சந்திப்பு, வெள்ளை ரோஜா ஆகிய எட்டு படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். ஆக எம்ஜிஆருக்கு ஒன்பது படங்களும், sivajiக்கு எட்டு படங்களும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியுள்ளன. சரி வியூவர்ஸ், இந்த கண்ணனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்ணனில் சந்திக்கிறேன். நன்றி.